குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
33வது olympic தொடர் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் 2 வாரங்களுக்கு மேலாக நடக்கிறது. இந்தியா இதுவரை துப்பாக்கிச் சுடுதல், ஹாக்கி, ஈட்டி எறிதல், மல்யுத்த போட்டிகளில் ஒரு வெள்ளி, 5 வெண்கலம் என 6 பதக்கங்களை கைப்பற்றியுள்ளது. இதையெல்லாம் தாண்டி ஒரே ஒரு பெயர் பற்றிய பேச்சு மட்டும் இந்திய ரசிகர்கள் மத்தியில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அதுதான் வீராங்கனை வினேஷ் போகத். எப்படியும் தங்கப்பதக்கத்தை தட்டி கொண்டு வருவார் என்று காத்திருந்த இந்திய மக்கள் எண்ணத்தில் மண்ணை வாரி போட்டது போல் தகுதி நீக்க அறிவிப்பு வெளியாக நாடே சோகமானது. 100 கிராம் எடையால் இறுதிப் போட்டியில் விளையாடும் தகுதியை வினேஷ் இழந்தார். இந்த விஷயத்தில் நேர்மறை எதிர்மறை விமர்சனங்கள் இன்னமும் சோசியல் மீடியாவில் உலவிக் கொண்டிருக்கின்றன. எடை குறைப்பு விஷயத்தில் வீரர்களும் பயிற்சியாளர்களும் அதிகபட்ச கவனத்துடன் இருக்க வேண்டும் என்பதை நெற்றி பொட்டில் அடித்தது போல் உணர்த்தியது வினேஷ் போகத் விவகாரம். அந்த வகையில் இந்தியாவுக்கு 6வது பதக்கமாக வெண்கலம் வென்று கொடுத்த மல்யுத்த வீரர் Aman sehrawat ஒரு அதிசயத்தையே நிகழ்த்தி இருப்பது தெரிய வந்துள்ளது. சமயோஜிதம், சரியான திட்டமிடல், ஆலோசனை, வழிகாட்டுதலால் 10 மணி நேரத்தில் 4.6 கிலோ எடை குறைத்து தாய்நாட்டுக்கு பதக்கத்தை பெற்று தந்திருக்கிறார். 57 கிலோ பிரிவு மல்யுத்த அரையிறுதிப் போட்டியில் Aman பங்கேற்கும் முன்பு அவரது எடை 61.5 கிலோவாக இருந்தது. போட்டியில் தோற்றுவிட்டதால் வெண்கல பதக்க போட்டிக்கு தயாரானார். எடை கூடுதலாக இருந்ததால் வினேஷ் போகத் விவகாரம் நினைவில் வந்து போனது. அடுத்த கணமே எடை குறைப்பு நடவடிக்கையில் களமிறங்கி இருக்கிறார் Aman. ஆனால் அதற்கான நேரம் குறைவாகவே இருந்துள்ளது. அவருக்கு பயிற்சியாளர்கள் ஜக்மந்தர் சிங், வீரேந்தர் தஹியா சரியான ஆலோசனை வழங்கினர். எடை குறைப்புக்காக Aman எடுத்துக்கொண்ட பயிற்சிகள் அவ்வளவு எளிதல்ல. வெண்கலப் போட்டிக்கு முந்தைய இரவு கடும் சவாலானதாக இருந்திருக்கிறது. நள்ளிரவு 12:30 மணிக்கு 1 மணி நேரம் சுடுநீரில் குளியல், பின்னர் உடற்பயிற்சி கூடத்தில் 1 மணி நேரம் ட்ரெட்மில்லில் ஓடியிருக்கிறார். அதன் பிறகு அடுக்கி வைக்கப்பட்ட கற்கள் மீது சூடான நீரை ஊற்றி அதன் மூலம் வெளியாகும் நீராவியில் குளியல், ஜாக்கிங் என இரவு முழுவதும் Aman எடுத்த முயற்சிகள் ஏராளம். அன்று இரவு முழுக்க Aman உட்பட பயிற்சியாளர்களும் தூங்கவில்லை. ஒவ்வொரு 1 மணி நேரத்துக்கு ஒரு முறை அமனின் எடையை சோதித்துக் கொண்டே அடுத்தடுத்த டாஸ்கை நோக்கி நகர்ந்துள்ளனர். அதிகாலை 4:30 மணியளவில் எடையை சோதித்த போது 56.9 கிலோவுக்கு வந்துவிட்டார். அனுமதிக்கப்பட்ட அளவை விட குறைவாக இருக்கவே Aman, பயிற்சியாளர்கள் உட்பட அனைவரும் நிம்மதி பெருமூச்சு விட்டுள்ளனர். கிட்டத்தட்ட 100 கிராம் எடை குறைவாக இருந்ததால் தகுதி இழப்பிலிருந்து தப்பித்தார். பதக்கமும் இந்தியாவுக்கு கிடைத்தது. வினேஷ் போகத் போன்று இன்னொரு medal ஐ நழுவவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருந்ததாக அமனின் பயிற்சியாளர்கள் கூறினர்.